இது மட்டுமே ஒரு கதையா இருக்கு. இருவாஞ்சி அப்படிங்கிற அந்த பெண்ணு காட்டுக்குள் கொடூரமா வாழுகிற ஒரு சிம்மயாழி அப்படிங்கிற ஒரு விலங்கை தன்னுடைய ஆளுகையின் கீழே கொண்டு வரணும்னு வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு நிக்கிறாங்கிறதே ஒரு அற்புதமான ஒரு கதையா இருக்கு. அதுவே வந்து ஒரு பெரிய ஆர்வத்தை தூண்டுற ஒரு விஷயமா அந்த நாவல்ல வந்து இருந்து தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு.
அதுதான் சொல்றேன். அந்த அந்த ஏன்னா நம்ம நம்ம ஊர் கோயில்களில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கற்பனை கற்பனைன்னு சொல்லி முடியாது. நம்மளுடைய வரலாறு முழுக்கவே தரவுகளை இரண்டாக பொதித்து வைப்பது, நேரடியாக எழுதுவது ஒன்று, மறைபொருளாக கொடுப்பது ஒன்று. நம்ம சித்தர்களுடைய மரபியல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் வந்து மறைபொருளாகவே இருக்கும், நேரடியான பொருட்களாக இருக்காது. ஏன்னா அன்னைக்கு ஆளுகிற அரசுகளுக்கு எதிராக அவர்கள் கலகத்தை மூட்டுவதற்கு மறைபொருளாக கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம கோயில்கள்லையும் சிற்பங்கள்லையும் அந்த அவர்கள் வைத்திருக்க அந்த சிம்ம யாழியோட உருவம் இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த உருவத்துல வந்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அமர்ந்திருக்கிற காட்சிகள் எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
ஆமா, இருக்கு கோயில்கள்.
அது எப்படி அப்புறம் பொய்யா இருக்க முடியும்? அதாவது எவ்வளவுதான் ஒரு மனிதன் வந்து கற்பனையிலே அதை செய்ய முடியுமா அப்படிங்கிற இடத்துல தான் அதை பற்றி திரும்ப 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 நிறைய அங்க. இப்போ நான் அங்கே ஓடும்போது எனக்கு வேற இடம் ஒன்று வருது. அதாவது நம்ம சீனாவில் பார்த்தீங்கன்னா டிராகன்ஸ் வந்து அவங்க இன்ன வரைக்கும் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இங்க சிம்மையாளி கோயில்கள் இருக்கு, அதற்கு பிறகு அது எதுலையுமே இல்லை.
ஆமா.
சில வாகனங்கள்ல இருக்கு. நல்லா கவனிச்சிங்கன்னா கோயில் வாகனங்கள்ல இருக்கும். ரொம்ப நீண்ட வாகனம். எங்க ஊர்ல வந்து சிவன் கோயில் இருக்கு. அது வந்து திருவிழா அடிக்கடி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட, அதாவது டிராகன் மாதிரியான ஒரு நீண்ட வாகனம் இருக்கும். அது அது அதுல அது அது அதுல வந்து சாமிகளை வச்சு கொண்டு வருவாங்க. இது எல்லாம் கேள்விகளாகவே இருந்துகிட்டு இருக்கு.